பெண்கள் இந்த தேசத்திற்கான எங்களுடைய மோடி ஐயாவுக்காக எப்பவும் எங்கும் ஓடுவோம் அப்படிங்கறதா இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். சோ இந்த நிகழ்ச்சியோட நோக்கத்திற்காக அனைவரும் இங்க வந்து சிறப்பாக இதுல பங்கு பெற்று மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம சாதிச்சிருக்கோம். சோ நாம நம்மளுக்கே வந்து பெரிய பாராட்டு கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு, நான் ரன் ஃபார் நேஷன் சொல்லுவேன், நீங்க ரன் ஃபார் மோடி சொல்லணும். Run for nation, run for nation. கையை உயர்த்தி, girls especially you, run for nation, run for nation. மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மோடி ஐயா இருந்தாதான் நாம இன்னும் இன்னும் முன்னேற முடியும். அதற்காக நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய அனைத்து தலைவர்களும் நம்ம கூடவே இருப்பாங்க அப்படிங்கறத கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறதுக்காக எனக்கு மாவட்ட பொறுப்பாளராக இந்த ஒரு சின்ன வாய்ப்பை கொடுத்ததற்காக என் மேல என் நம்பிக்கை வச்சு என்னுடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் ரமேஷ்குமார் அண்ணன் அவர்களுக்கும், என்னுடன் இணைந்து வண்டர்ஃபுல்லா செயலாற்றிய மகளிரணி தலைவர் ஜெயஸ்ரீ, எஸ்பெஷலி அந்த பொதுச் செயலாளர்கள் மாலா அண்ட் பாலாம்பிகா அண்ட் மரகதம், அப்புறம் எல்லாம் நம்மளோட குட்டி பிள்ளைகளாம் நிறைய பேர் இருக்காங்க. வண்டர்ஃபுல்லா ஒர்க் பண்ணதுக்காக நன்றி கூறுகிறேன். Thank you.
சிறப்புரையாற்ற சிறப்பு விருந்தினர் டாக்டர் உமாஸ்ரீ மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இனிய மாலை வணக்கங்கள். இங்கு நிறைய தலைவர்கள், நிறைய பொறுப்புகள். முக்கியமா சொல்லணும்னா Mister Rameshkumar, the district president BJP, Jayashree Kunnath women's president, இங்கு முழங்கிய கவிதா ராஜன், வேற நிறைய அறிமுகமா இங்கு நிறைய அறிமுகமான முகங்கள் இருக்கு. ஆனா ஒரு சிலரோட பேர் எனக்கு தெரியும், மற்ற ப்ரோக்ராம்ஸ்ல பார்த்தது. பாரதியார் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று, நன்கு கருது நாளெல்லாம் வினை செய், நினைப்பது நடக்கும். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் மோடிஜி. எதை எடுத்தாலும் அதை பிளான் பண்றது மட்டும் இல்ல, அதை எவ்வளவு தீவிரமாக நுணுக்கமாக எக்ஸிக்யூட் பண்ணி அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவரை தவிர இந்த பாரினில் இன்னொரு தலைவர் இல்லை என்று கூறுவேன். அதனாலதான் இவ்வளவு சீக்கிரமாக நம்மளுடைய நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வ.
இவ்வளோ வருஷம் மோடி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இனியும் ஃபியூச்சர்லயும் மோடிஜி வரணும் அப்படிங்கிறதுக்காக மகளிர் உந்து சக்தி அப்படிங்கறனால மகளிர் முன்னெடுத்து வந்து பண்ணிருக்கோம்.
Very good.
வேண்டும் மோடி, மீண்டும் மோடி.
ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஸ்டார்ட் பண்ணுங்க.
லைவ்ல தான் இருக்குது.
ஒரு வீட்டோட முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த பெண் எப்படி அந்த வீட்டை நிர்வகித்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி ஒரு நாட்டோட முன்னேற்றம் அப்படிங்கிறது பெண்கள் கையில தான் இருக்கு. அதுக்கு நம்ம பாரத பிரதமர் அவர்கள் வந்து பத்தாண்டு காலமா நிறைய வந்து திட்டங்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு இதுலயும் நம்ம பெண்களுக்கான முன்னேற்றத்தை வந்து பார்த்துட்டு இருக்காரு. இனி வரும் காலங்களையும் பெண்களுக்கான முன்னேற்றம் இருந்தா மட்டும்தான் நம்ம நாடு உலக நாடுகள்ல இப்ப எப்படி ஒரு இடம் கிடைச்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கும். அதனால நாங்க run for nation run for Modiji அப்படின்னு சொல்லி ஒரு மேரத்தான் இப்ப கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
வண்டர்ஃபுல்மா, thank you, thank you.
நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ வந்து மோடிஜி பார்த்தீங்கன்னா வளர்ச்சின்னு சொல்லியிருக்காரு, வளர்ச்சியை நோக்கி இந்தியான்னு சொல்லியிருக்காரு. மெயினாக என்னங்கன்னா பெண்கள் தலைமையிலான இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பெண்கள் தலைமையிலான இந்தியா அப்படின்னா பெண்களுக்கு வந்து 33% இடஒதுக்கீடு கொடுத்து நல்லா வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிருக்காரு. அதை வந்து நாங்கள் மோடிஜிக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாகவும், அதே மாதிரி பெண்கள் சக்தி இவ்வளோ இருக்குது, நாங்கள் எல்லாமே மோடிஜிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம், அவர் தான் இனியும் வரணும் அப்படிங்கிற குறிக்கோளை வந்து கொண்டு தான் நாங்கள் இந்த மாரத்தான் வந்து வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறோம்.
Wonderful, thank you, thank you so much. So இங்கே பார்த்தீங்கன்னா run for nation run for Modi பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி எதுக்காக இந்த மேரத்தான் சொல்லு. மீண்டும் மோடி வேண்டும் மோடி சொல்லு. சரி, நீ பேசு, நீ பேசு கௌரி, கௌரி பேசு.
Run for nation run for மோடிங்கிற இந்த மரத்தான் வந்து நாங்கள் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா, மோடிஜி வந்து பெண்களுக்கான நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு வந்து 33%. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இதுக்காக போராடிட்டு இருக்கோம். ஆனால் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மோடிஜி வந்து இதை கொடுத்துருக்காரு. அதுக்காக அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த மரத்தான் கண்டக்ட் பண்ணுறோம். மீண்டும் எங்களுக்கு மோடி வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும்.
Run for nation run for Modi பற்றி பெண்களுக்குன்னு முக்கியத்துவம் கொடுக்குற நமது பாரத பிரதமர் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா பெண்களை மட்டுமே வந்து முன்னோக்கி அவர் வந்து வழிநடத்திட்டு இருக்காங்க. அதுக்காக thanks lot.
Okay okay, thank you, thank you so much.
வாங்க மோடி, வணக்கங்க Modi.
Deepika, Deepika, run for nation run for Modi எதுக்காக?
அக்காஜி அக்கா.